A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கோவையில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டு விழாவில் பங்கேற்ற NCC தலைமையக நிர்வாக அதிகாரி கர்னல் CST சுவாமி ராணுவத்தில் ஏராளமான வேலைவாய்ப்புகள் இருப்பதாகவும் அவற்றை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள தமிழக மாணவர்கள் முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். முன்னதாக பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.